அத்தஹியாத்திலே நாங்கள் இருக்கின்ற போது கையை மடித்து விரலை உயர்த்துகிறோம். இந்த விரலை உயர்த்துகின்றது சில பள்ளிகளில் பார்க்கிறோம், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு என்று சொல்லும்போது மட்டும் உயர்த்துகிறார்கள். இவ்வாறு உயர்த்துவதற்கு ஆதாரம் இருக்கிறதா என்று கேட்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கூறுகிற போதுதான் உயர்த்தினார்கள் என்று எங்கேயும் தெளிவாக ஹதீஸில் வரவில்லை. மாறாக நான் அதை பற்றி பேசிய ஹதீஸ்களிலே பார்க்கலாம், அவர்கள் உட்கார்ந்த போதே கையை மடித்து அந்த அப்துல்லா பின் உமர் அலி அல்லாஹ் அவர்கள் கூறுகின்ற மாதிரி விரலை உயர்த்தினது ஆரம்பத்திலே என்கிறதுதான் அது தெளிவாக வர இருக்கின்ற போதே அப்படித்தான் விரலை உயர்த்தி இருந்திருக்கிறார்கள். எனவே பொதுவாக ஷாபி மதுஹபிலே இன்னும் அதிகமான மக்கள் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அங்கு மட்டும் உயர்த்துகிறார்கள். அது தவறானது, அதற்கு ஆதாரம் இல்லை. சில ஹதீதை அவர்கள் தவறாக புரிந்ததாகும் என்பதை கூறிக்கொள்கின்றோம்.